இதுல எங்க இதுல எங்க அதிமுகவுக்கு அக்கறை இருக்குது?
சரி, நான் தீர்ப்புக்குள்ளேயே போல. ம் சரி கேளு.
எல்லாமே அரசியலால பார்க்கப்படுது.
அதை தான் சார் சொல்கிறோம், திமுக நிர்வகிக்க தெரியாமல் இந்த பிரச்சனையை பதட்டமாக ஆக்கி இருக்கிறதுன்னு சொல்கிறோம். அதாவது அதிமுக
அதானே ஸ்னைப்பர் அனுப்பி சுட்டிருக்கணும் எடப்பாடி ஸ்டைல்ல.
சரி, அவர் முடிச்சிட்டு இவ்வளவு நேரம் இவ்வளவு நேரம் பொறுமையா இருந்தார், அவர் பேசிட்டோம்.
அதாவது அதுதான் கலவர கலவர புத்தியும் கலவரம் ஒரு இதுலேயே இவ்வளோ கலவரம் இருக்கே, இது என்ன பிரச்சனை கேட்கறதுல?
சரி ஓகே பேசுங்க.
அதாவது சார், இப்போ ஒன்று போகும்போது அழகா நானே பேச வேண்டியதில்லை, பாயிண்ட் எல்லாம் அவங்களே பேசிட்டாங்க. ஒரு தர் பள்ளிவாசலுக்குள்ளே கார்த்திகை தீபம் ஏற்றுகின்ற மனநிலை இருக்கிற தமிழகத்தில் தர்கா மசூதியில் இரு தர்காவில் இருந்து ஐம்பது மீட்டர் தூரத்தில் இருக்கிற அது என்ன தூண் வேணாலும் வச்சுக்கோங்க, அதில் விளக்கேற்றுறதுல என்ன பிரச்சனை?
ஏன் ஏத்தணும்னு கேட்குறாங்க, யார் ஏத்தணும்னு கேட்குறாங்க.
அதை தான் அதை தான் இல்லை ஏன் ஏற்றணும்னு கேட்குறாங்கல்ல.
ஆ
அப்படி கேட்குறதா சொல்லப்படுகிற தர்காவும் இந்த ஹெச்ஆர்என்சி மற்றும் அங்குள்ளவர்கள் கன்சன்ட் டீடில் என்ன சொன்னாங்க, டிஆர்ஓட்ட எங்களுக்கு பதினஞ்சு மீட்டருக்கு அந்த பக்கம் அவங்க எங்கேனாலும் ஏற்றிக்கிட்டோம், எங்களுக்கு அப்ஜெக்ஷன் இல்லைன்னு சொல்லிட்டாங்கல்ல. அந்த நிலையை எடுத்து அனைத்து மத சம தலைவர்களையும் கொண்டு வந்து நிறுத்தி அதை சரியாக செய்து விட்டு போய்விட்டான்.
அயோத்தியா மாத்தேன்னு சொல்றாரு, எப்படி மேல அனுமதிக்க முடியும்?